ஹை ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நேற்று வந்து கார்த்திகை விரதம், கிருத்திகை முருகனுக்கு நான் வெத்தலை விளக்கு போட்டேன். பாருங்கள், நல்லா இருக்கா? கமெண்ட்ஸில் ஓம் சரவண பவன் போடுங்க. இந்த முருகனை வந்து நல்லா வேண்டிக்கோங்க. அதாவது கார்த்திகை விரதம் இருக்கிறவங்க அவங்க வந்து 6 குழந்தைங்க இருக்கிற 6 பேர் வந்து முருகன் வந்து 6 குழந்தைய அவதரித்தார். அந்த பார்வதி அம்மா வந்து 6 வந்து அந்த அது ஒரு கதை, அது பெரிய கதை. அதெல்லாம் வீடியோ வேணும், அந்த கதைக்கே வீடியோ வேணும். அதெல்லாம் வந்து ரொம்ப பெரியவங்களுக்கு ரொம்ப தெரியும். இந்த மாதிரினா பார்வதி அம்மா உருவாக்குனது வந்து அந்த 6 குழந்தைய வந்து 6 அவங்களும் வந்து தூக்கிட்டு போய் அந்த குழந்தைய போய் வளர்த்தாங்க. அதுதான் வந்து கார்த்திகை விரதம். இந்த குழந்தை இல்லாதவங்க வந்து கண்டிப்பாக இது கும்பிட்டேன்னா ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. கார்த்திகை விரதம் தான் ரொம்ப சக்தி வாய்ந்தது. அடுத்தது சஷ்டி விரதம்னு சொல்லுவாங்க. அடுத்தது வந்து எல்லாமே வந்து முருகனுக்கு வந்து எல்லாமே வந்து ஒன்று ஒன்று வந்து அவதரிச்சிருக்கிறாரு. அதை வந்து எல்லாமே நீங்கள் கும்பிட்டுக்கலாம். குழந்த, அந்த உத்தியோகம், தொழில், அந்த நோயெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் போகிறதுக்கு, பயத்தை போகிறதுக்கு எல்லாமே வந்து முருகனை நல்லா வேண்டிக்கோங்க. அதுதான் வேலும் மயிலும் துணை, ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்கள் வேண்டிக்கோங்க, நல்லா வேண்டிக்கோங்க. நான் தான் கிருத்திகைன்னு சொல்லி சாமி வேண்டிக்கிட்டேன் நான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இப்போ இன்றைக்கி வெள்ளிக்கிழமை நல்லா சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு சாம்பிராணிலாம் போட்டுட்டு, நேற்று வந்து கிருத்திகை கார்த்திகை விரதம். ஆனால் முருகனுக்கு நான் வெத்தலை விளக்கு போட்டேன். நான் அதுவும் வந்து நான் வந்து அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள் அந்த முருகனோட இது. இப்போ வந்து இந்த சிறுநீர், இப்போ வந்து டிப்ஸு சொல்ல போகிறேன். சிறுநீர் இருக்குல்ல, அந்த சிறுநீர் கற்கள் வந்து சில பேர் வந்து சிறுநீர் கற்கள் பற்றி சில பேர் என்கிட்ட கேட்டாங்க. அந்த அளவுக்குலாம் எனக்கெலாம் தெரியவே தெரியாது. ஆனால் வந்து நான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்கிறேன். சிறுநீர் கற்கள் இருக்கிறது நம்மளுக்கே தெரியாது. அது எப்படி அந்த சிறுநீர் கற்கள் வந்து கரையிறதுக்கு நீங்கள் 100% கிட்ட நீங்கள் கேட்டால் அவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, வாழைத்தண்டு சூப்பு குடிங்கன்னு தான் சொல்லுவாங்க. ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, அந்த சிறுநீரில் வந்து கற்கள் இருந்துச்சுன்னா, அந்த சிறுநீர் ஸ்டோன் இருந்துச்சுன்னா அது என்ன ஆகும்னா அந்த உயிருக்கே ஆபத்துன்னு சொல்கிறாங்க. அதை அந்த பெருசாக ஆக ஆக வெடித்து நம்ம உயிருக்கே ஆபத்துன்னு சொல்கிறாங்க. அது அவ்வளோ பெரிய ஆபத்தான விஷயமா இப்போ தான் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அது என்ன ஆகும்னா வாழைத்தண்டு சூப்பு தான் ரொம்ப ரொம்ப பேர் கேட்டுப்பாருங்க. 100% வந்து அந்த சிறுநீர் கற்கள் வந்து கரையிறதுக்கு வாழைத்தண்டு சூப்பு தான் குடின்னு சொல்லுவாங்க. அடிக்கடி வாழைத்தண்டு சாப்பிடுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு மேலே என்னென்ன சாப்பிட்ணுன்னு நான் வந்து எழுதி வச்சுருக்கேன். ஏன்னா மறந்துடும். என்னடா இந்த பொண்ணு படித்து சொல்லுதுன்னு நினைக்காதீங்க. மறந்துருச்சுன்னா அதை விட எனக்கு அவமானமாக போயிடும். அதனால தான் நான் எழுதி வச்சு நான் உங்களுக்கு சொன்னேன். என்னென்ன சாப்பிட்ணுன்னா பாருங்கள், நான் எழுதி வச்சுருக்கேன். சிறுநீர் கற்கள் வந்து எப்படின்னா என்னென்ன சாப்பிடணும்னா, இது வந்து சிறுநீர் கற்கள் போகிறதுக்கு கொள்ளு வந்து அதிகமாக எடுத்துக்கோங்க. ரெண்டாவது வந்து முள்ளங்கி இந்த வெள்ளை முள்ளங்கி, சிகப்பு முள்ளங்கி அதெல்லாம் வந்து சாம்பாரில் போட்டு சாப்பிடுங்க. இல்லை வந்து நீங்கள் பொரியலாக போட்டு கூட சாப்பிட்லாம். அடுத்தது கொத்தவரங்காய் வந்து அடிக்கடி நீங்கள் சாப்பிட்லாம். அடுத்தது சுரைக்காய் வந்து நீங்கள் பொரியல் வச்சும் சாப்பிட்லாம், கூட்டு வச்சும் சாப்பிட்லாம். அதுவும் வந்து ரொம்ப நல்லது. வெள்ளரிக்காய் வந்து நல்லா கட் பண்ணி உங்கள் உப்பு, மிளகாத்தூள், மிளகுத்தூள் போட்டு கூட நீங்கள் சாப்பிட்லாம். இல்லை அப்படியே சாப்பிட்டாலும் சாப்பிட்லாம். கீரை வகைகள் என்ன கீரை வேணால் நீங்கள் சாப்பிட்லாம். அடுத்தது திராட்சை பழம். திராட்சை பழம் எந்த திராட்சை வேணாலும் சாப்பிடலாம். பச்சை திராட்சை, கருப்பு திராட்சை, அந்த இன்னொரு திராட்சை கூட இருக்கும், அந்த கொட்டையே இல்லாமல் இருக்கும், அந்த திராட்சையும் சாப்பிடலாம். அடுத்தது ஓம வள்ளியை வந்து கஷாயம் வச்சு தினைக்கு சாப்பிட்டிங்கன்னா அந்த கருக்கள் வந்து கடைசி வரைக்கும் இருக்காது, கரைஞ்சு போயிடுமா. அந்த ஓம வள்ளி கஷாயம் வச்சு தினைக்கு குடிக்கணுமா, அது வந்து ரொம்ப நல்லதான். அடுத்தது வந்து என்ன பண்ணணும்னா வெண்டைக்காய் சாப்பிடணும். வெண்டைக்காய் வந்து அடிக்கடி சாப்பிடணும். வெண்டைக்காய் சாப்பிட்டு வெண்டைக்காய். அடுத்தது என்னென்னா வெண்டைக்காய். அந்த வெண்டைக்காய் வந்து அடிக்கடி சாப்பிடணும். நம்ம வந்து பொரியல் வச்சு சாப்பிடுவோம். எனக்கெல்லாம் பொரியல் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த சாம்பாரில் போட்டு சாப்பிட்டா எனக்கு வெண்டைக்காவை பிடிக்கவே பிடிக்காது, ஒரு மாதிரி இருக்கும். அதனால் அந்த பொரியல் போட்டு சாப்பிட்டா எனக்கு ரொம்ப பிடிக்கும். வெண்டைக்காய் ரொம்ப சாப்பிடணும். மாதுளை பழம் சாப்பிடணும்னு சொல்லியிருக்காங்க. மாதுளை பழம் ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னோடய சேனலில் ஷேர் பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராம் பாருங்கள். ஓகே, டிப்ஸ் எல்லாம் காத்துட்ருக்குது. நான் வந்து கிருத்திகை வந்து முருகனோட வெத்தலை விளக்கு காமிச்சிருக்கேன். நீங்கள் நல்லா கும்பிட்டுக்கோங்க. கமெண்ட்ஸ்லேயும் போடுங்க. ஓம் சரவண பவன்னு கமெண்ட்ஸ்லேயும் போடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டிப்ஸ் எல்லாம் ரொம்ப காத்துட்ருக்கு. Thank you.